செம்பொழில் நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா சென்னையில நிறைய நம்மளுடைய பாரம்பரிய இசை கருவிகள் எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பூரா விதைகளினுடைய குடுவைகள் எல்லாமே பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான இசை எழுப்ப முடியும். அந்த மாதிரி எல்லாமே இந்த பேம்பூல வந்து நிறைய பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலா ரெண்டு கையில வச்சு இது பண்ணணும். நான் அந்த கேமராவை கையில பிடிச்சிருக்கிறதுனால ஒதுலே செய்யறேன். ஒவ்வொரு விதமான சவுண்டு வந்து எழுப்பும். ஸோ இதுக்கான ட்ரைனிங்லாம் கூட கொடுக்குறாங்க. பாருங்க, கொம்புல எல்லாமே இசைக்கருவியா இங்க பயன்படுத்தப்பட்டிருக்குது. பறை இசைக்கான நிறைய இருக்கு. இவ்வளவும் இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் மட்டும்தாங்க பார்க்க முடியிற மாதிரி இருக்குது. ஸோ பாரம்பரிய இசை கருவிகள் அத்தனையுமே இருக்கு. இங்க பாருங்க, தோல் பயன்படுத்தி பண்ணியிருக்கிறாங்க. கோயில்கள் எல்லாம் நிறைய நீங்க நம்ம பார்த்திருப்போம் அந்த இசைக்கருவிகள் எல்லாமே. எல்லாமே நம்ம கிராமப்புறங்கள்ல பார்க்கக்கூடிய இசைக்கருவிகள், ட்ரைபல்ஸ் பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவிகள் எல்லாமே இங்க இருக்குங்க. இப்போ அந்த காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மகிழ்ச்சியை இந்த மாதிரி இசைக்கருவிகளை பயன்படுத்தி தான் கொண்டாடி இருக்கிறாங்க நிறையா. அதே மாதிரி இதுக்காக ரொம்ப மெனக்கிட்டது கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய சூழல்ல என்ன மாதிரி பொருட்கள் கிடைக்குதோ அதை பயன்படுத்தி அதுல இசையை எழுப்பி மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பானைகள்ல ஸோ தம்புரா அந்த மாதிரி எல்லாத்துக்குமே பயன்படுத்திருக்காங்க. பாருங்க, பெரிய ஈட்டி வடியில பைப் மாதிரி போகுது பாருங்க. இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய இசைக்கருவி எல்லாமே பயன்படுத்திருக்கிறாங்க.
ஏரோஃபோன்ஸு இதெல்லாம் நிறையா வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. ஸோ இந்த கேலரி முழுக்கவுமே இசைக்கருவி தான். பாரம்பரிய இசைக்கருவிகள் எல்லாமே இங்கே இருக்குது.
இந்த
இதுவும் ஒரு மூங்கில்லையும் சரி இந்த பைப்லையுமே பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ஜாலியா இருக்கும். நீங்க ஏதாவது பண்றீங்க.
இது இப்படி ஆட்டோம்னாவே ஒரு இது எழுப்புது பாருங்களா இந்த சத்தம்.
நிறைய பேர் வருவாங்க, மீட் பண்ணலாம். தென் ஒரு மற்ற வேலை மாதிரி ஒரு டைம் நீங்க எனக்கு கண்டிப்பா பண்ணணும்.
இது எளிமையா நாமளே செஞ்சுக்க கூடியதுல இருக்குது. ஆனா
நிறைய நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
இப்படி குலுக்குனாலே போதும், அது ஒரு இசையை எழுப்புது.
நிறைய சம்பாதிக்கலாம். இப்போ என்கிட்ட இந்த
இதெல்லாம் கொட்டாங்குச்சிகள் தான். அதை பயன்படுத்தியும் இசைக்கருவிகள் பண்ணப்பட்டிருக்கு. இது நம்ம பஜனைகள் எல்லாம் பயன்படுத்தக்கூடியது. ஸோ அதுல இந்த குழி வடிவங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு ஏற்ற மாதிரி சவுண்டு இசை வந்து வெளியில வருதுங்க. இது தட்டு வடிவில இருக்குது. இது பாத்தீங்கன்னா இப்படி குழி பகுதியா இருக்கு. அதுலயே வேற வேற ரகங்களும் இருக்கு. இது தம்புரா. தம்புரா பாருங்க. நம்மளுடைய சொரக்காயில நம்ம ஏற்கனவே இதை பத்தி நம்ம பேசியிருப்போம், தம்புரா சொரைன்னு சொல்லிட்டு. இது சாப்பிடக்கூடிய வகையும் கூட இந்த மாதிரி இசை கருவிகள் செய்யறதுக்காகவும் இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குதுங்க. பாருங்க, பெரிய மணி. இது எல்லாமே மரத்தினுடைய விதைகள்ல இருந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. விதையினுடைய வெளிக்கூடுகள் பயன்படுத்தி செஞ்சிருக்காங்க. சங்குகளை பயன்படுத்தி செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே பண்ணும்போது இந்த இசை வந்து எழுப்ப முடியுதுங்க. இதுல எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சத்தங்களை கொடுக்கக்கூடியதா இருக்குது. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா பனையினுடைய விதை, காஞ்ச விதையில இருந்து இணைச்சி இதை செஞ்சிருக்கிறாங்க. இதுல நிறைய ஜென்சுலாஸ் பூரா இருக்குது. இப்ப இதெல்லாமே ஜென்சுலாஸ் ஆன்லைன்லயே உங்களுக்கு எல்லாம் கிடைக்குது. ஆனா இது சிரட்டைகள், இந்த மாதிரி கட்டைகள் இதெல்லாம் வச்சு பயன்படுத்திருக்காங்க. இப்போ வந்து டின்னு இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் பயன்படுத்தி எல்லாம் நிறைய செய்யறாங்க. செஞ்சு விற்பனைக்குள்ளேயே இப்போ வந்திருக்குதுங்க அந்த ஜென்சுலா மட்டும்.
ஸோ இதுல எவ்வளோ கருவிகள் பாருங்க, சின்ன சின்ன கருவிகள் எல்லாமே இசை எழுப்பக்கூடியது தான். அதே மாதிரி மகுடிச்சுரை, இந்த மகுடி சொரக்காயில இது வந்து எடிபிள் கிடையாது, சாப்பிடக்கூடிய ரகம் கிடையாது, கசக்கும். ஆனால் இதை இந்த மாதிரி கருவி செய்யறதுக்கு பயன்படுத்தப்படுது. மருந்துகள் சேமிச்சு வைக்கிறதுக்காகவும் இந்த மகுடி சொரக்காய் குடுவை வந்து பயன்படுத்தப்படுதுங்க. ஸோ இதுல இருந்து இசை எழுப்பக்கூடிய வகையில மூங்கில் குச்சிகளை பயன்படுத்தி செஞ்சிருக்கிறாங்க கனெக்ட் பண்ணி. இப்போ சங்கு, வீணை, இப்போ இது பார்த்தீங்கன்னா சரிகம பதனின்னு இந்த எல்லாத்துலயுமே அந்த ஸ்வரம் வர மாதிரி இருக்கும். இது வந்து பொதுவா நிறைய பக்கமே இது கிடைக்குதுங்க. இப்படி மேலே இருந்து இப்படி தொங்க விட்டுக்கலாம். தொங்க விட்டுட்டு அதை இப்படி ஆட்டும் போது அந்த சத்தங்கள் வந்து இதுல கேக்குங்க. சரிகம பதனி வந்து இதுல நல்லாவே கேக்குது. ஸோ இதுல வந்து 7 ஸ்வரமும் வர மாதிரி இருக்கும். 7 மணிகள் வந்து இதுல இணைக்கப்பட்டிருக்கும். நம்ம பழைய கால ஹார்மோனிய பெட்டி. Hi, can you dance? Put some one dance step.
Some more dance.
Ah, yeah.
To do it with hands only.
Okay, thank you. <laughs> இதெல்லாமே இந்த மாதிரி மரபு சார்ந்த நிகழ்வுகள் நடக்கக்கூடிய திருவிழாக்கள்ல வந்தா இப்படி பழைய பொருட்கள் மரபு சார்ந்த அத்தனையுமே உங்களுக்கு வந்துட்டு கிடைக்குங்க, பார்க்க முடியும். இதை பத்தின தகவல்களும் தெரிஞ்சுக்க முடியும். இது சார்ந்து இயங்குறவங்க அத்தனை பத்தியும் உங்களால வந்து சந்திக்கவும் முடியும். ஸோ இது மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் மறக்காம வந்து கத்துக்கோங்க. சாரி, வந்து கலந்துக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க.